இன்னைக்கு ட்ரெண்டிங்கா இருக்கக்கூடிய வார்த்தை சொல்லிட்டு ஆனா அவனா பக்காவா பேசி கையில ஒரு அக்ரிமெண்டோட வந்து உட்காந்துருவாங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க. இந்த லீகலா பண்ணுவோம், அபிஷியலா பண்ணுவோம், டாக்குமெண்டா பண்ணுவோம், இப்படி சொல்றவன் தான் திருடன். அவன் தான் திருடன். ஏன்னா அவனுக்கு நல்ல லூப் ஹோல் தெரியும். என்ன லூப் ஹோல்? எதை சொன்னா நீங்க விழுவீங்க, எதை சொன்னா அந்த காசு கையில வரும், எதை சொன்னா அந்த நம்பிக்கை ஏற்படுத்திடலான்னு. இது வரைக்கும் டாக்குமெண்ட் போட்டு லட்சக்கணக்கா வாங்கின எத்தனை பேரு திருப்பி அந்த டாக்குமெண்ட்ல உள்ள மாதிரி நடந்திருக்கான்னு சொல்லுங்க பாப்போம். மனசாட்சி தொட்டு. 2 லட்சம் வாங்கிறது, 5 லட்சம் வாங்கிறது, அப்புறம் பஞ்சப்பாடு பாடுறது. நானே பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கேன், என் நிலைமையே மோசமா இருக்கு, நானே தேவடு காத்துக்கிட்டு இருக்கேன், என்னையே ஒருத்தன் ஏமாத்திட்டான், எனக்கு இவ்வளவு செய்வனை வச்சுட்டான், நானே குடும்பத்தோட தற்கொலை பண்ண போறேன், நானே நட்டுக்கிட்டு நிக்கிறேன், நானே நடுத்தருக்கு வந்துட்டேன். நம்ம காசை கொடுத்து நம்ம புலம்புறது இல்ல, காசை வாங்கின அவன் புலம்பிடுறது. சேஃப் ஆயிருச்சுல, ரொம்ப சேஃப் ஆயிருச்சு. அப்பா கொடுத்தவன் காசு கேட்க மாட்டான், நம்ம பஞ்சப்பாடு பட்டோம், ஒதுக்கி வச்சாச்சு. நிறைய இது நடந்துகிட்டு இருக்குங்க, நிறைய ஸ்கேம் நடந்துகிட்டு இருக்கு. இப்படிதான் பண்ணிக்கிட்டு இருக்கானுங்க. இது ஒரு ட்ரெண்டிங் ஆயிப்போச்சு. இப்ப அக்ரிமெண்ட்டை போட்டு விட்னஸ் அவங்களே சைன் பண்ணிக்கிறது, அவங்களே சைன் பண்ணிக்கிறது. அது விட்னஸா? திருடனுக்கு திருடன் ஒத்துக்கிற மாதிரி அவன் திருடன் ஒரு கூட்டாளியே சைன் போட்டுக்கிறது. அது கேட்டா விட்னஸ் இருக்கு, யாரு? அவங்க ஆபீஸ்ல வேலை பார்க்கறவங்க சைன் போட்டாங்க. ஆபீஸ்ல வேலை பார்க்கணும் திருடன் தானே. அவனே திருடன்றப்ப திருட்டு கம்பெனி வச்சிருக்கேன், இப்ப திருடன் தான் வச்சிருப்பேன் வேலைக்கு. என்ன லாஜிக் இருக்கு, என்ன கான்செப்ட் இருக்கு, என்ன பண்றீங்க, ஏன் இப்படி போய் விழுகிறீங்க? சீக்கிரம் பிசினஸ் பண்ணி ஏன் வந்து அப்படியே தவியா தவிக்கிறீங்க? அப்படி சீக்கிரம் வந்து சீக்கிரம் குடும்பத்தை அப்படி அப்படியே தூக்கி நிப்பாட்டி இருப்பீங்களா? தலைக்கு மேல ஒரு இளவும் கிடையாது, ஒண்ணும் பண்ண முடியாது. பிசினஸ்குள்ள வந்து உட்காந்துருக்க கேளுங்க, முதல்ல 6 மாசம் எப்படிப்பட்ட பீரியட்னு கேளுங்க. அந்த பிசினஸ்ல இருக்க முடியுமா, இந்த பிசினஸ் இருக்க முடியாதா, இந்த பிசினஸ் தான் நமக்கு எழுதப்பட்டிருக்கா இல்ல எழுதப்படலையா, இந்த பிசினஸ்ல வருமானம் வருமா வராதா, இந்த பிசினஸ்ல ஈடுபாடு இருக்கா இல்லையா, அதை அவன் முடிவு பண்றதுக்கு அந்த 6 மாசம் பயங்கர போராட்டம். அந்த 6 மாசம் கழிச்சுதான் இந்த பிசினஸை பண்ணுவோம், என்ன பிரச்சனை தான் ஹேண்டில் பண்ணுவோம், எப்படினாலும் நம்ம வந்து தூக்கி நிப்பாட்டிடுவோம்னு சொல்லி அந்த பிசினஸை தூக்கி நிப்பாட்ட ஓடணும். பாத்துக்கங்க.